முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவின் எழுபத்தி ஏழாவது பிறந்த நாளையொட்டி அவரது சிலைக்கு எடப்பாடி பழனிசாமி உள்ளிட்ட தலைவர்கள் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். சென்னை ராயப்பேட்டையில் உள்ள அதிமுக தலைமை அலுவலகத்தில் அக்கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி எம்ஜிஆர் மற்றும் ஜெயலலிதா சிலைக்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினார். இதனைத் தொடர்ந்து எழுபத்தி ஏழு கிலோ எடை கொண்ட கேக்கை வெட்டி நிர்வாகிகளுக்கு வழங்கினார். இந்த நிகழ்ச்சியின் அதிமுக மூத்த தலைவர் செங்கோட்டையன் கலந்து கொள்ளவில்லை. கடந்த ஆண்டு நடைபெற்ற ஜெயலலிதாவின் பிறந்தநாள் நிகழ்ச்சியில் பங்கேற்ற செங்கோட்டையன் இந்த முறை பங்கேற்காதது அதிமுக வட்டாரத்தில் பேசு பொருளாகியுள்ளது. அதே நேரம் ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையத்தில் உள்ள தனது வீட்டில் ஜெயலலிதா படத்துக்கு அவர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். இதேபோல சென்னை காமராஜர் சாலையில் உயர்கல்வி மன்ற வளாகத்தில் உள்ள ஜெயலலிதாவின் சிலைக்கு ஓ பன்னீர்செல்வம் மரியாதை செலுத்தினார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய அவர், ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு சூழ்ச்சி, வஞ்சகம், துரோகம் நடந்தது என்றும் அது யாரால் அரங்கேற்றப்பட்டது என்பது அனைவருக்கும் தெரியும் என்றும் கூறினார். போயஸ் தோட்டத்தில் உள்ள ஜெயலலிதாவின் இல்லத்தில் அவரது படத்துக்கு நடிகர் ரஜினிகாந்த் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். இதேபோல தமிழகம் முழுவதும் ஜெயலலிதா பிறந்த நாளை அதிமுகவினர் கொண்டாடி வருகின்றனர்.